ஐ எல்லாருக்கும் மாலை வணக்கம் சூப்பராக டேஸ்ட்டாக உடம்புக்கு எந்த ஒரு ட்ரபுளும் இல்லாத மாதிரி பாருங்கள் பருப்பு தான் ஊற வச்சுருக்கேன் நாங்கள் கடல் பருப்பு எதுக்குமே யூஸ் பண்ண மாட்டோம் எல்லா வீடியோவிலும் பாருங்கள் பருப்பு ஊற வச்சுருக்கேன் அது வாயு வீவு எந்த தொல்லையும் இடாது இப்போ இருக்கு இருக்குது ஆனால் பருப்புல நிறைய வாய்வு அதனால் அதுவும் ரேசன் பருப்பு தான் ஊற வச்சுருக்கேன் செஞ்சு பாருங்கள் ரேசன் பருப்புங்கிறோம் அதில் என்ன டேஸ்ட் இருக்குதுன்னு நாங்கள் நிறைய தரம் செஞ்சு சாப்பிட்டோம் வாழைப்பூ பாருங்க அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வாங்கி வச்சுருக்கேன் குடி குட்டியாக தான் இருந்தது விட்டேன் நிறையா சரி ரெண்டு எடுத்துக்கிட்டேன் இதுக்கு தேவையானது வெங்காயம் நிறையா போடுங்க நல்லாயிருக்கும் சோம்பு கட்டாயம் சோம்பு போடுங்க மிளகா அவங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கோங்க நான் குழந்தைங்க சாப்பிட்றதுனால ரெண்டே மிளகா வச்சுருக்கேன் பூண்டு பெரிய பூண்டு ஒரு பல் தழை இஞ்சி இஞ்சி பூண்டு இதெல்லாம் பருப்புக்கு முன்னே மிக்சியில் சுரண்டி கட் பண்ணி இல்லை தட்டி போட்டு மிக்சியில் ஒரு ரெண்டு ரோல் விட்டுட்டு கிரைண்டரோ மிக்சியோ எதுனாலும் ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் பருப்பு போடுங்க அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும் என் சேனலுக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னே ஈசரி விலாக் ஹாப் என் சேனலில் புதுசாக பார்க்குறவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இது செஞ்சு சாப்பிட்டு லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் பார்க்குறவங்கெல்லாம் புதுசாக பார்க்குறவங்க பழசா பார்க்குறவங்க எல்லாருமே ஒரே ஒரு லைக் விடுங்க வாங்க சூப்பராக சாயந்தரம் பசங்களாம் ஸ்கூலில் விட்டு வந்திருக்காங்க வடை சூப்பராக முறு மறுன்னு செஞ்சு சார் கொடுக்கலாம் கருப்பில் நிறைய போடுங்க தழை கருப்பில் போடணும் பாருங்கள் எல்லாம் இதெல்லாம் ஃபர்ஸ்ட் பொடி பொடியாக வெங்காயத்தை கட் பண்ண வெங்காயம் பச்சை மிளகா கொத்தமல்லி சோம்பெல்லாம் நம்ம ஆட் அரைச்ச பின்னாடி தான் போடணும் இஞ்சும் பூண்டும் நம்ம அரைக்காதக்கு முன்னே மிக்சியில் ரெண்டு ரோல் விட்டுட்டு அதுக்கப்புறம் பருப்பு போட்டு ஒன்றும் அதிகமாக அரைச்சிக்கோங்க நெய்ஸாக அரைச்சிடாதீங்க நல்லா இருக்காது வாங்க வாழைப்பூலாம் ரெடி பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம் மாவு அரைக்கக்குள்ள உப்பு போடாதீங்க மாவு அரைச்ச பின்னாடி உப்பு போட்டு கலக்குங்க செய்ய போக்குள்ளே உப்பு போட்டு கலக்குங்க இல்லைன்னா தண்ணி விட்டுரும் அதனால் மாவுக்கு வந்து உப்பு வந்து நம்ம நல்லா அரைச்சிட்டு அது நெய்ஸாக அரைச்சிடாதீங்க வடை நல்லாவே இருக்காது ஒன்றும் அதிகமாக அரைங்க வாங்க சூப்பராக வாழைப்பூ வடை செய்யலாம் இது எல்லாருக்குமே நல்லது குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் இந்த வடை ரொம்ப உடம்புக்கு நல்லது வாழைப்பூ நிறையா போட்டு பருப்பு கம்மியாக போட்டு செய்யலாம் வாங்க இப்படி வாழைப்பூ வந்து ரொம்ப ஈஸியாக உள்ளே இருக்கிற அந்த தண்டை எடுத்துடலாம் இங்கே பாருங்கள் அந்த உள்ளே இருக்கிற நாரை இப்படி கட் பண்ணி கத்தி அழுத்தி முடிச்சிட்டு இப்படி இழுத்திங்கன்னா சூப்பர் இங்கே பாருங்க எல்லாம் வந்துச்சு இந்த ஈஸி மெத்தடில் நீங்கள் வாழைப்பூ நாம் ஒவ்வொன்றா எடுத்துக்கிட்டு இருக்கணும் இப்படி கத்தி அழுத்தி பிடிச்சி இந்தாண்டு அப்படி லேசாக இழுத்திங்கன்னா எல்லாமே ஆ பாருங்க ஃபுல்லாக வந்துச்சு இது மாதிரி நீங்களும் செய்யுங்க இப்படி எப்படி சூப்பராக நம்ம ஒவ்வொன்றா எடுக்கிறது ஒரே செகண்டில் வாழைப்பூ நிற்கிட்டு போயிடலாம் இது வந்து இப்படியே சும்மா சீக்கிரமாக இப்படி பொடி பொடியாக கண்ணுக்கு தெரியாத அதை மாதிரிக்கு கட் பண்ணி போட்டுக்கலாம் ஈசி மெசனில் வேலை முடியும் அப்போல்லாம் நாங்கள் ஒவ்வொன்றும் ஆஃபிச்சுக்கிட்டு இதுக்கு ஒரு அரை நாள் ஆகும் இப்போ எவ்வளோ சீக்கிரமாக இருக்குது ஒரே செகண்டில் இவ்வளோ எடுத்துட்டேன் இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க வாங்க வடை செய்யலாம் கட் பண்ணிக்கலாம் இவ்வளோ ஃபஸ்ட்டில் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க கிரைண்டராக இருந்தாலும் சரி மிக்சியாக இருந்தாலும் சரி இப்படி தனியாக ரெண்டையும் போட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம் நல்லா அரைச்சிக்கணும் அதுக்கப்புறம் பருப்பு போட்டுக்கலாம் இதுலேயே பருப்பு போட்டு அரைக்கலாம் உப்பு வந்து அரைக்கக்குள்ளே போடாதீங்க அரைச்சி எடுத்துகிட்டு கலக்கி போடுங்க கொஞ்சம் நொய் நொய்யாக சொர சொரன்னு அரைச்சிக்கணும் நெய்ஸாக அரைச்சிட்டிங்கன்னா வடையே டேஸ்ட்டே இருக்காது இது மாதிரி ஒன்றும் பாதிமாக அரைச்சிக்கோங்க அப்போ தான் வடை டேஸ்ட்டாக இருக்கும் நெய்ஸாக அரைச்ச அரைச்சாச்சு போட்டுக்கலாம் பாருங்கள் சோம்பு இந்த ஸ்பூனில் ஒரு நிறைய ஒரு ஸ்பூன் போட்டீங்கன்னா போதும் சும்மா சின் ரெண்டே டம்ளர் சின்ன டம்ளரில் கூற வச்சேன் போட்டாச்சு சோம்பு பெரிய ஸ்பூனில் ஒரு சோம் ஒரு சோம்பு எவ்வளோ போட்டிங்களோ அவ்வளோ நிறைய போட்டுறாதுங்க கொத்தமல்லி தழை ஒரு கைப்பொடி அலசி தண்ணி வடிகட்டி வச்சுருக்கேன் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் வாழைப்பூ ஒரு பூ ஃபுல்லாக அப்படியே பொடி பொடியாக ப கட்டி நல்லா கட் பண்ணி அலசி எடுத்து வச்சுருக்கேன் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டேன் ஒரே செகண்டில் கட் பண்ணிவிட்டேன் நீங்களும் அதே மாதிரி கட் பண்ணி பாருங்கள் ரொம்ப ஈஸி வாழைப்பூ வாங்கி அடிக்கடிக்கு சாப்பிட்லான்னு தோணும் நிறைய பேர் இது கிளீன் பண்ணுற கஷ்டப்பட்டுட்டே வாங்கறதில்ல நான் செஞ்ச மாதிரி கிளீன் பண்ணி பாருங்கள் ஒரு ஒரு அரை அஞ்சு நிமிஷம் கூட ஆகல ஒரு பூ ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன் அது பாருங்கள் பொடி பொடியாக கட் பண்ணிட்டேன் இந்த வாழைப்பூ இதில் கொட்டிக்கலாம் ஆனால் வச்சு எண்ணெய் காயிட்டோம் அதுக்குள்ளே இந்த மாவு நல்லா பனைஞ்சி வச்சுக்கலாம் நல்லா இதெல்லாம் கொட்டி எல்லாம் ஒன்றா கலக்கி தண்ணியே இல்லாத ஒன்றா கலக்கி லைட்டாக தண்ணி தொட்டு தொட்டு தட்டி போட்டு உருண்டு குடிச்சி வச்சு சூப்பராக நல்லா தப்பையாக தட்டி போடுங்க உருண்டைய தட்டி போடாதீங்க உள்ள மாவு இருக்கும் ஒரு மாதிரி இருக்கும் இப்போ வந்து துவரம் பருப்புங்கனால தட்டையாக தட்டி போட்டீங்கன்னா மொறு மொறுன்னு வரும் நல்லா கொத்தமல்லி கருப்பில் நல்லா போட்டு காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நான் குட்டி சிவன் சாப்பிட்றதுனால ஒரே ஒரு பச்சை மாவு ரெண்டு பச்சை போட்டேன் ஒரே ஒரு பச்சை மிளகா கட் பண்ணிடு துவரம் பருப்பு தான் வாழைப்பூ தான் நிறையா இருக்குது நல்லா கலந்து செஞ்சு கொடுக்கலாம் அப்போ தான் உடம்பு நல்லது ஒரு பூ குட்டி பூ ஒரு பூக்குள்ளே கலந்துட்டேன் அதுக்கு ஒரு பூ இருக்குது வச்சுருக்கேன் அவங்க வெளியில் போயிருக்காங்க வந்தாங்கன்னா கலந்து செஞ்சு சூடாக கொடுக்கலாம் ஆனால் இஞ்சி பூண்டெல்லாம் ஒன்றா அரைச்சிட்டேன் சோம்பு எதுவுமே போடல ஏன்னா வரலேட்டானால் ஃப்ரிட்ஜில் கூட கலையில் செஞ்சுக்கலாம் அதனால் இஞ்சி பூண்டு உப்பு கலந்துருக்கேன் வேறு எதுவும் கலக்கல இதில் எல்லாமே கலந்துட்டேன் சோம்பு பூண்டு இஞ்சி வெங்காயம் கொத்தமல்லி தழை கருவேப்பில் கருவேப்பில கொத்தமல்லி அப்படியே கண்ணுக்கு தெரியாத பொடி பொடியை வெட்டிக்குவாங்க வாழைப்பூவு எல்லாம் கலந்தாச்சு சூப்பராக சத்தானது இது எல்லாரும் சாப்பிடலாம் எல்லாருக்குமே ரொம்ப நல்லது அது வயித்துல பூ இருக்கிறவங்க மெயினாக ஆம்பளைங்கள்லாம் இந்த வயிற்றுல கல் இருக்கிறவங்கெல்லாம் இந்த வாழைப்பூ சாப்பிட்டா யூரின் மூலியமாக அந்த கல் வந்துடும் எல்லாருக்குமே லேடீஸ் கூட வயிற்றுல கல் இந்த மாதிரி இருந்தால் கட்டாயம் அந்த வாழைப்பூ சாப்பிட்டா வாழை தண்டு வாழைப்பூல தான் அந்த வயிற்றுல இருக்க கல்லே வெளியில் வராது இந்த மாதிரி பிடிச்சி வச்சுட்டிங்கன்னா ஒரு அடைசல் போட இப்போ எண்ணெய் காஞ்சிட்ருக்கு அஞ்சு ஆ காஞ்சி காஞ்சி தண்ணி இருக்குமே தண்ணி எடுத்துக்கோங்க நல்லா காஞ்சிச்சு எப்படி நல்லா தப்பையா தட்டி போடுங்க எல்லாம் உருண்டை புடிச்சு வச்சுட்டு கடைகானு தட்டி போட்டீங்கன்னா தான் இல்லைன்னா ஒண்ணு வெந்துடும் ஒண்ணும் வேகாது அதனால உருண்டை பிடிச்சு வச்சுக்கோங்க இது வேகத்துக்குள்ள எல்லாத்தையும் உருண்டு புடிச்சு வச்சுட்டு நான் எண்ணெய் ரொம்ப காஞ்சிடுச்சு அதனால போடுறேன் சட்டது மட்டும் நல்லா சப்பையே தட்டி போடுங்க அப்போ தான் மொறு டேஸ்டா நல்லா இருக்கும் ரொம்ப அடல் வைக்காதீங்க ஏன்னா வாழை புட்டிஞ்சிரும் அந்த இது வந்து பருப்பு வந்து வேகாத இருக்கும் அதனால மிடில வச்சு செஞ்சிங்கன்னா கரெக்டாக எல்லாமே நல்லா இருக்கும் ரெண்டு டம்ளர்ல ஒரு ஐம்பது வடை போல இருக்கு ரெண்டு டம்ளர் கட்டாயம் ஐம்பது வடை வரும் தப்புறவங்க ஆயில் உப்புதாதவங்க அதெல்லாம் கொஞ்சம் பூண்டும் இஞ்சி கொஞ்சம் அதிகமாக போட்டுட்டா இந்த கேஸ் ஸ்டப்பில் இருக்கிறவங்களுக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் வேத்துல இருக்க பொண்ணு கூட இது வந்து மிக்சி இருந்தா இது மாதிரி பருப்பில் செஞ்சு சாப்பிட்லாம் ஒன்றும் இது ரொம்ப கஷ்டமான வேலையே கிடையாது பூவெடுக்கிற மெத்தேடெல்லாம் சொல்லி கொடுத்துடு அந்த உள்ள இருக்கிற தண்டு எடுக்கிற மாதிரி அது மாதிரி நீங்கள் கத்தியில் எல்லாமே கத்தி தான் முடிவு பண்ணுறாங்க எந்திரிச்சி எடுத்துல பாருங்கள் கப்ப வச்சிங்கன்னா இது மாதிரி கலர் மாறாது வரும் நீங்கள் டைம் சீக்கிரம் ஆகட்டும்னு அனல் அதிகமாக வச்சுட்டிங்கன்னா வாழைப்பூ மட்டும் தீஞ்சிரும் அப்புறம் உள்ளே இருக்கிற பருப்பு வேகாது பாருங்க பாருங்க ரெண்டு ஒரே மாதிரி இருக்குது அதனால தான் ரொம்ப ஸ்லோ வேணாம் ரொம்ப அனல் அதிகமாக வேணாம் இந்த மாதிரி கரெக்டாக வச்சு கரெக்டா பண்ணிங்க வெந்துருச்சு நல்லா பாருங்க வாழைப்பூவும் தீயவே இல்லை கலர் மாறாது அதுல ஒரு இருபது வடையும் மேலே வந்து பாருங்க செமையா வடை எப்படி இருக்குங்க அப்படியே மொறு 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 சூடா கொதிக்குது செம்ம டேஸ்ட்டுங்க அப்படி மொறு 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 காரம் கம்மியாக இருக்குது ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்றாங்க அதனால் நமக்கு காரம் இன்னும் இன்னும் ரெண்டு மூணு தான் போட்டுக்கோங்க உங்கள் சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் புதுசாக பார்க்குறவங்களாம் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எல்லோரும் லைக் பண்ணுங்கள் நிறைய பார்க்குறாங்க ரொம்ப தேங்க்ஸ் ரொம்ப சூப்பர் இது எல்லோரும் சாப்பிட்லாம் யாருக்கு இவங்களுக்கு தான் சேரும் சேராதுனால கிடையாது எல்லாருமே சப்பளா இல்ல